குளித்தலை அருகே மாபெரும் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சத்தியமங்கலத்தில் உள்ள ரத்ன சாய்பாபா கோவில் சக்தி நாராயண சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் குடும்பத்தினர் நலமுடன் வாழ, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாக வேண்டியும், குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டியும் மேலும் பல்வேறு பிரார்த்தனைகளை மனதில் வேண்டிக் கொண்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள் தேங்காய் பழம் வைத்து குத்துவிளக்கு ஏற்றி பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து சத்தியமங்கலம் பகுதி சுற்றியுள்ள பெண் பக்தர்கள் பலரும் பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
தந்திடுவாய். படகரு விரிவில் பருகியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி.